யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து மார்கழி கடைசி நாள். இன்றைக்கி தான் நம்ம போகி பண்டிகை கொண்டாடுறோம். நாளைக்கு வந்து தை ஒன்று, நாளைக்கு தான் பொங்கல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே, கரெக்டாக சண்டே வந்து கரெக்டாக போகி பண்டிகை அமைஞ்சிருச்சு. எங்கள் ஊரில் வந்து சண்டே சண்டே எவ்ரி சண்டே வந்து பொங்கலுக்கு ச பொங்கலுக்கு இல்லை, ரெகுலராகவே சந்தை போடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சந்தையில் போய் நாளைக்கு பொங்கலுக்கு தேவையான எல்லா ஜாமானும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். வாங்க எல்லோரும் சந்தைக்கு போயிட்டு வரலாம்.
அவ்வளோதாங்க, எங்கள் ஊர் சந்தைக்கு வந்தாச்சு. வீட்டிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துட்டோம். பார்க்கலாம் சந்தையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்.
நூறு, சின்ன வெங்காயம் மூணு கிலோ நூறு, வெங்காயம் கிலோ முப்பது.
எப்பயும் போல் ரெகுலரான சந்தை தாங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கரும்பு, இந்த கலர் பவுட்ரு, மஞ்சள், இந்த பொங்கல் ஜாமான்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குது. வீட்டில் இருக்கிற லேடிஸுங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன தான் வாங்கி கொடுத்தாலும் அந்த கோலமாவில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால் முதல்ல வந்து எனக்கு கலர் கோலமாவு வாங்கி கொடுங்க நாங்கள். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ கலர் கோலமாவு தாங்க வாங்குகிறோம். என்ன தான் நம்மளை சுற்றி சூப்பர் மார்க்கெட்டு, பெரிய பெரிய மளிகை கடைன்னு இருந்தாலும் சந்தையில் வாங்குறதுன்னு ஒரு தனி சந்தோஷங்க. அவங்க பார்த்திங்கன்னா நம்மளை நம்பி தான் வந்து இந்த ஒவ்வொரு சந்தைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வாரம் எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமை சந்தைனா, அடுத்தது பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஒரு ஊரில், செவ்வாய்க்கிழமை ஒரு ஊர்லன்னு அப்படி ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு நாளைக்கு சந்தை இருக்கும். அவங்க வந்து அவங்களோட வாழ்வாதாரமே அந்த சந்தையில் போகிற கடையை வச்சு தான். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் வாங்குறது ஒரு ஜாலியாகவும் இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும், அவங்களுக்கும் வந்து ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும். சந்தையில் பார்த்திங்கன்னா இருபது ரூபா பொருள் பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்கலாம், எதுவும் கோவிச்சிக்க மாட்டாங்க. உண்மையாலுமே பார்த்திங்கன்னா கடையை விட சந்தையில் கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும். அதுவும் காயெல்லாம் பார்த்திங்கன்னா கூறு கட்டி விற்பாங்க. நம்ம ஊரில் ரெகுலர் காய் கடையில் பார்த்திங்கன்னா கிலோ வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபாங்கிறாங்க காய். அங்கே பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு அறு அரை கிலோ அளவுக்கு கூறு கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் செலவு பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால யார்கிட்டையும் எந்த பேரமும் பேசலைங்க. ஏன்னா பொங்கல் ஒரு நாளைக்குனாச்சும் அவங்க கொஞ்சம் நிம்மதியாக இருக்கட்டுமேன்ட்டு நாங்கள் பேரம் பேசாமல் அவங்க சொன்ன விலையை கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா எண்பது ரூபா, ஒரு பழம் வந்து அஞ்சு ரூபா சொன்னாங்க. சரி, நான் எதுவுமே சொல்லலை, பதினாறு பழம் இருந்துச்சு, எண்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டேன்.
அதே மாதிரி வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து பத்து ரூபா சொன்னாங்க பாட்டி. நான் எந்த பேரமும் பேசாமல் நான் வாங்கினதுனால ஐம்பது ரூபாய்க்கு ஆறு பீஸ் போட்டு கொடுத்தாங்க. அந்த ஆயாவுக்கும் தாத்தாவுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். நீங்கள் வந்து யூடியூப்பில் வருவீங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக போஸ் கொடுத்தாங்க பாருங்கள். அந்த தாத்தாவும் போஸ் கொடுத்தாரு, அந்த ஆயாவும் போஸ் கொடுத்துச்சு. இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே சந்தையில் வியாபாரம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. இவங்களாம் சின்ன வயசுலேருந்தே சந்தையில் வியாபாரம் பண்ணி இப்போ இவ்வளோ வயசு ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வயசுலேயும் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அதுக்காகவே நம்ம அவங்கக்கிட்ட வாங்கணும் அப்படின்னு நாங்கள் பேசிக்குவோம்.
ஆ
மழை பேஞ்ச வரைக்கும் கண்ணு ஓட்ட வரும் எல்லா கரும்புமே.
இதில் தான் ஒன்று வாங்கிட்டு போய் நட்டு விடலான்னு பார்த்தேன்.
எல்லாம் அதுக்கு வந்து
ஏன்னா எங்கள் வீட்டு நாங்கள் போட்ட கரும்பே அது வருஷம் பூரா விளைஞ்சிட்டு கிடக்குது.
ஆஹா இது போடணும், குருணையாச்சும் இல்லைன்னா இதாச்சும் போடணும்.
என்ன
குருணையாச்சும் வேப்ப முன்னாகாச்சும் போட்டுனா தான் கரையா முடிக்காத வரும். இல்லை அப்படின்னா கரையா முடிச்சு அடிக்கும்.
இந்த கரும்பு பேர் ரஸ்தாளி கரும்புங்க. இதை வந்து நான் ஒரு சவாலம் தான் வாங்கினேன். பாதி சாப்பிட்டுட்டு பாதி நட்டு வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் வாங்கியிருக்கேன்.
இல்லை, அதெல்லாம் கரும்புலாம் சூப்பராக வருது.
அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கொம்பு, பொங்கல்னாவே வந்து மெயினாக மஞ்சள் கொம்பு வாங்கணும்.
போ போ எவ்வளோ ஒன்று?
அது பாருங்கள், நல்லா பெரிய கொத்தே ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க.
ஐம்பது ரூபா.
ஒரு மூணு நாலு கொத்து ஒட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஐம்பது ரூபா ஒன்று. போன வருஷம் நாங்கள் இது போய் போட்டதே முளைச்சி
அந்த தம்பி என்ன சொன்னான் பார்த்தீங்களா, நூறுரூவாய்க்கு தான் போன வருஷம் விதை மஞ்சள் வாங்கிட்டு போய் போட்டானா. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மஞ்சள் வந்துருச்சு. அதை தான் அவங்க காட்டிலேருந்து பிடிங்கிட்டு வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் போட்டு நட்டிட்டு போகலாம், மேய்ச்சி போகலாம். அந்த முடிக்கிழங்கு வாங்கலாமா?
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த முடிக்கிழங்கு தாங்க தேடணும். முடிக்கிழங்கு வந்து நாங்கள் வருஷம் வருஷம் பொங்கல் அப்போ வேக வேக வைப்போம். நான் சின்ன பையனாக இருக்கிறப்பெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும் முடிக்கிழங்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆயாக்கிட்ட தான் இருந்துச்சு கடையில்.
இந்த இங்கே வச்சிருக்கிறாங்க, எவ்வளோன்னு தெரியலையே.
அது ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ ரேஞ்சில் தான் இருந்துச்சு. எல்லாம் சின்ன சின்ன கிழங்கு தாங்க இருந்துச்சு. அதில் தான் நான் ஒரு கிலோ வாங்கினேன்.
நாட்டுக்கிழங்கு இப்போ நல்லா இருக்கு கிழங்கு சாப்பிட்றதுக்கு. கிழங்கு இல்லை கண்ணு.
என்ன?
இந்த இந்த கிழங்கே இல்லை எங்கேயுமே, தாரமங்கலத்துலேயே இல்லை.
ம் அதுதான் பார்க்குறேன். நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப ஒரு கிழங்கு இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும்.
ஆ, பெரிய பெரிய கிழங்கா இருக்கும். இல்லை, அது இல்லை, இதுதான்.
பெருசு இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்னதாகவே அதுதான் நல்லா இருக்கும். கிழங்கே இப்போ வரல. சின்ன சின்னதாக இருக்கிறது தான் கொஞ்சம் கெட்டியாக தெரியுது. இல்லை, இங்கேயும் சோடு தான் இருக்குது.
பூ என்ன இதா
பூ பிடிச்சிதாங்களாம் போட்டேன்.
புல்லு தரமா?
ஆறு ரெண்டு பட்டா ரெண்டு பட்டா இருக்கு.
நாளைக்கு தாங்களா?
நாளைக்கு ஐம்பது.
ம்
நல்லா இருக்கு.
முந்நூற்றம்பது ஆறே கால் கிலோ அப்படின்னா நாங்கள் தான் ஏற்றோம்.
வெயிட்லாம் தான் இல்லை இல்லை ஒரு கிலோ ஒரு கிலோ தான் நம்மளுக்கு தான். ஆ இதுக்கு
இந்த கிழங்கு என்னடா விலை?
இதுல இருக்குதா உள்ளார? இது தட்டி பார்ப்பாங்க.
வேற இன்னும் ஒன்றா
அவர்கிட்ட கூட பார்த்து செக் பண்ணி சொல்லுவார். ம்.
இதில் வந்து சக்கரை பொங்கல், இதில் வெண்பொங்கல் ரெண்டும் வச்சுக்கலாம்.
ம்.
இது ஒரு கிலோ கூட அதுக்கு அரை கிலோ.
இது ஒரு கிலோ பிடிக்குமா? ஒரு கிலோ அளவு தேவையா? இது அரை கிலோ பிடிக்கும்.
இது சக்கரை கூட அதுக்கு அரை கிலோ.
ஓகே, நம்ம சந்தைக்கு போயிட்டு வந்துட்டோம். சந்தைக்கு போயிட்டு எல்லா பொருளுமே நாளைக்கு பொங்கலுக்கு தேவையான பொருள், அப்புறம் இன்னைக்கு வந்து காப்பு கட்டுக்கு நம்ம வேகிறதுக்கான கிழங்கு வகை எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். அரிசி பார்த்தீங்கன்னா ரெண்டு பொட்டலம் ரெண்டு கிலோ இருக்குது. ஒன்று வந்து வெண்பொங்கல், ஒன்று சக்கரை பொங்கல், ரெண்டுக்குமே ரெண்டு கிலோ அரிசி. பாசிப்பருப்பு வந்து அரை கிலோ, ரெண்டுக்கும் கால் கால் கிலோ வாங்கியிருக்கிறோம். முந்திரி திராட்சை வந்து சக்கரை பொங்கலுக்கு, முந்திரி வந்து வெண்பொங்கலுக்கும் முந்திரி போடுவோம், சக்கரை பொங்கலுக்கு முந்திரி திராட்சை ரெண்டும் கலந்து போடுவோம். அது ரெண்டும் கலந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். மிளகு, இது ஏலக்காய், இது வெல்லம், குண்டு வெல்லம். அப்புறம் நம்ம பாருங்க சந்தையில் வாங்கினா அச்சு வெல்லம். இது வந்து வெண்பொங்கலுக்கான பானை, இது வந்து சக்கரை பொங்கலுக்கான பானை. இது வந்து நம்ம பூசணிக்காய் அவரைக்கொட்டையெல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு பானை வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கு வந்து பழம், தேங்காய் வந்து நம்ம மரத்துலேயே இருக்குது, நம்ம உரிச்சிக்கலாம், காலையில் உரிச்சிக்கலாம். கரும்பு வந்து இது பார்த்தீங்கன்னா இது விதைக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு ரெண்டு கருணை சாப்பிட்டுட்டு மீதி வந்து நம்ம ரஸ்தாளி கரும்பு முளைக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். கரும்பு வந்து நாளைக்கு காலையில் வந்து நம்ம தோட்டத்திலே போய் நம்ம வாங்குறோம். அந்த வீடியோ நான் தனியாக போடுறேன். சக்கரவள்ளி கிழங்கு, முடிக்கிழங்கு, இந்த காட்டவரை மொச்சை, இது மூணு வந்து இப்போ நம்ம போகிக்காக இப்போ வேக வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வீட்டவரை, இது சொரக்காய், அப்புறம் மொச்சை பாருங்கள், திரும்பி அது தனியாக ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அது வந்து நாளைக்கெல்லாம் குழம்பு வைக்கலாம் போட்டு. பூஜைக்கு வந்து தேவையான பூ வாங்கியாச்சு. இந்த பூவுக்கு வந்து ஃப்ரீ வந்து இந்த உதிரி பூ கொடுத்தாங்க. காலையில் கோலம் போடுறதுக்கு கலர் கோலமாகவும் நம்ம வாங்கியிருக்கோம்.
மஞ்சள் கிழங்கு வாங்கியாச்சு. மஞ்சள் கிழங்கு பாருங்கள், மஞ்சள் கிழங்கு இவ்வளோ கிழங்கு அப்படியே இப்போ சேர்த்து ஐம்பது ரூபா தாங்க எடுத்துக்கிட்டாங்க. பாருங்கள், ரெண்டு மூணு கொத்து இருக்குது பாருங்கள். இது ஐம்பது ரூபா தான் வாங்கினாங்க. டவுன்லனா நூறுரூவா வாங்கிடுவாங்க. இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போ காப்பு கட்டணும். காப்பு கட்டுறது பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ இலை வைப்போம், ஆவாரம் பூவோட அப்புறம் வேப்ப இலை வைப்போம். இது வந்து பூலாப்பூன்னு சொல்லுவோம், சிறுகன் பீலை. இது மூணும் கலந்து நம்ம கட்டு கட்டி இப்போ வைக்க போகிறோம். அதே நேரத்தில் நம்ம அந்த கிழங்கெல்லாம் வேவிச்சிடலாம். இந்த காப்பு கட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தை ஒன்றை வந்து இன்றைக்கி மார்கழி கடைசி நாள் காப்பு கட்டி தை ஒன்று நாளைக்கு காலையில் வரவேற்கிறதுக்கு தான் இந்த காப்பு கட்டுறது. இது பார்த்தீங்கன்னா இப்படி கத்த கத்தையாக கட்டியிருப்பாங்க. இது எப்படி கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப இலை ஒரு கொத்து எடுத்துக்கணும், ஆவாரம்பூ ஒரு கொத்து எடுத்துக்கணும், இந்த பூலாப்பூன்னு சொல்கிற சிறுகன் பீலையை ஒரு கொத்து எடுத்து மூணையும் வச்சு கட்டணும். மூணும் வச்சு வாழை நார்லாம் கட்டணும். அவ்வளோதான். இதுதான் வந்து காப்பு கட்டு. பாருங்கள், காப்பு கட்டுக்கு வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு சூப்பராக வெந்துருச்சு. முடிக்கிழங்கும் சூப்பராக வெந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை, அது காட்டவரை. இது வந்து நாங்கள் முழுசாக தான் போட்டு வேக வைப்போம். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா இந்த வில்லேஜ் சைட்லாம் பார்த்திங்கன்னா இப்படி முழுசாக போட்டு வேக வச்சு உரிச்சு உரிச்சு சாப்பிடுவோம். வாங்க நம்ம சாமி கும்பிட்டு அடுத்து சாப்பிட்ற வேலையை பார்க்கலாம். நான் சின்ன பையனாக இருக்கிறப்பெல்லாம் இந்த சீசன், இந்த காட்டவரை அதான் மொச்சை சீசன்லாம் பார்த்திங்கன்னா டெய்லியுமே வீட்டில் வேக வைப்பாங்க. இந்த முடிக்கிழங்குலாம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த சைஸ் தாங்க வருது. நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா, சின்ன பசங்க என்ன இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தோம்னா கூட ஒரு கிழங்கு கால் கிலோ அரை கிலோ சைஸில் வரும். அப்படியே வேக வச்சு சாப்பிட்டோமா அப்படியே மாவு மாதிரி அப்படியே சூப்பராக இருக்கும். இதுதாங்க சக்கரவள்ளி கிழங்கு. இதுதான் ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபாரின்லாம் அவ்வளோ முக்கியத்துவம் தராங்க இந்த கிழங்குக்கு. இது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஓகே, எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.